பெரும் மதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் அவனது இறுதி தூதர் அண்ணலம்பெருமானர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் தபதாபீன்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கியுள்ள ஜும்மாவை அவனுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த உலகில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் அனைவருமே நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களில் எத்தனை பிரிவுகள் இருந்தாலும், எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எத்தனை ஜமாத்துகள் இருந்தாலும், எத்தனை விதமான பிரிவுகள் இருந்தாலும், அத்தனை பேருமே ஒரு சேர சொல்லக்கூடிய ஒன்று, நாங்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வழிகட்ட கொள்கையில் இருந்தாலும் கூட, தவறான கொள்கையில் இருந்தாலும் கூட, நான் அந்த தவறான கொள்கையின் காரணமாக மறுமையில் நான் நரகத்துக்கு போக போகிறேன், அதுக்கு தான் அந்த கொள்கையில் இருக்கிறேன், அதுக்கு தான் இதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தங்களுடைய கொள்கை தவறாக இருந்தாலும் கூட இந்த கொள்கையின் வாயிலாக நான் சொர்க்கத்திற்கு செல்வேன் என்றுதான் முஸ்லிம்களில் இருக்கின்ற எல்லா தரப்பு மக்களும் சொல்லக்கூடியது. அப்போ முஸ்லிம்களுடைய எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அடிப்படையாக அவருடைய ஆசை எதுவாக இருக்கிறது என்றால், நாளை மறுமையில் நான் சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும், அல்லாஹ் என்னை எழுப்புகிற பொழுது, அல்லாஹ் என்னை விசாரிக்கிற பொழுது, அல்லாஹ் எனக்காக தீர்ப்பளிக்கிற பொழுது நான் சொர்க்கத்திற்குரியவனாக இருக்க வேண்டும் என்று அத்தனை பேருடைய அவாவாகவும் இருக்கிறது, ஆசையாகவும் இருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் எப்பொழுது மறுமையில் சொர்க்கத்திற்குரியவர்களாக மாறுவோம்? ஒவ்வொருத்தவங்களை கேட்டால் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். நல்லா 5 வேளை தொழுதா, மௌத்தா போகிற வரையும் தொழுதுகிட்டே இருந்தால் சொர்க்கத்துக்கு போயிடலாம். ரமலான் மாதம் வந்துச்சு, கஷ்டப்பட்டு நோன்பு வச்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம். பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு, தங்களுடைய பொருளாதாரத்தை பல லட்சங்களை செலவழித்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் சொர்க்கத்துக்கு போயிடலாம். தங்களுடைய பொருளாதாரத்தை பல ஆயிரங்களை, பல லட்சங்களை, பல கோடிகளை இறைவனுடைய பாதையில் தர்மம் செய்தால், வாரி வழங்கினால் அதன் மூலமாக சொர்க்கத்திற்கு போய்விடலாம். இப்படி சொர்க்கத்திற்கு போவதற்கென்று நாம பல வரையறையை வைத்திருப்போம். பல நல்ல காரியங்கள் செய்தால் சொர்க்கத்திற்குரியவர்களாக மாறிவிடலாம் என்று நாம் சொல்லுவோம். மார்க்கமும் அதுதான் சொல்லுது. அதனால தான் நம்ம தொழுகிறோம். ஏன் தொழுகைக்காக வந்து அமருகிறோம்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஏன் நம்முடைய வேலைகளெல்லாம் விட்டு விட்டு பள்ளிவாசலில் வந்து அமர்ந்திருக்கிறோம்? சும்மா வார வாரம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காண்டி நான் முஸ்லீமாக இருக்கிறேன் பள்ளிவாசலுக்கு போய் அதுக்காண்டியா வந்தால் தொழுதா அல்லாஹ்கிட்ட நன்மை. அதனால தானே 30 நாள் நோன்பு வச்சோம், ஒரு மாதம் நோன்பு வச்சோம் ரமலானில். ஏன் நோன்பு வச்சோம்? பகல் முழுவதும் பசியையும் தாகத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு, எவ்வளவுதான் பசித்தாலும் தாகம் எடுத்தாலும் சாப்பிடுவதற்கும் தண்ணீர் அருந்துவதற்கும் வாய்ப்புகள் கூடவே இருந்தாலும் கூட நம்மை மிகவும் கஷ்டப்பட்டு அதை தாங்கி கொண்டு ஏன் ஒரு மாதம் முழுவதும் 29 நாட்கள் நோன்பாக நோற்றோம்? ஒரு ஃபார்மாலிட்டிக்கா? இதனால் அல்லாஹ் எனக்கு மறுமையில் நன்மையை தருவான் என்பதற்காகத்தானே. அப்ப நாம் செய்யக்கூடிய அமல்கள் நம்மை நாளை மறுமையில் நன்மை தரக்கூடியதுதான். அதற்கு தான் அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அதனால தான் நாம் அமல்கள் செய்கிறோம். இந்த உலகில் ஒரு முஸ்லீம் நல்ல மனிதனாக, நல்லவனாக, இறைவன் விரும்பக்கூடியவனாக, இறைவன் காட்டிய அடிப்படையில் தன்னுடைய பாதையை அமைத்து கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு மறுமையில் சொர்க்கம்தான், சொர்க்கத்திற்குரிய அமல்களுக்கான நன்மைகள் கிடைக்கும் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு யார் இந்த அமல்களுக்கான கூலி தருது? யார்? அல்லாஹ் தானே தரான். ஒருத்தர் ஒரு மாதம் நோன்பு வச்சுட்டாரு, நோன்பு வச்சதுக்கான கூலி யார் தர இருக்கிறா? அல்லாஹ் தர இருக்கிறான். ஒருத்தர் டெய்லி தொழுதுட்டாரு, தொழுகைக்கான கூலி யார் தர இருக்கிறா? அல்லாஹ் தர இருக்கிறான். ஒருத்தர் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் தான தர்மம் செய்கிறார், செய்த தான தர்மத்திற்கான கூலியை யார் தர இருக்கிறார்? அல்லாஹ் தர இருக்கிறான். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நமக்கு கூலி தரக்கூடிய இறைவன் நாம் செய்கின்ற காரியங்களை கொண்டு திருப்தி அடைந்தால் மட்டும்தான் நாம் செய்த காரியங்களுக்கான நன்மை நமக்கு, நாம் செய்த காரியத்திற்கான சொர்க்கம் நமக்கு. நம்ம செஞ்சிட்டா மாத்திரம் நமக்கு கிடைச்சிடாது. ஒருத்தர் ஒரு மாதம் ஃபுல்லாக நோன்பு வச்சுட்டாரு, நோன்பு வச்சுட்டா மாத்திரம் நோன்பு வச்சதுடைய கூலி கிடைச்சிடாது. ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் தொழுகையாளியாக இருந்து விட்டார், தொழுகையாளியாக இருந்ததால் மாத்திரம் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடாது. ஒருத்தர் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இறைவழியிலே வாரி வாரி இழைத்து தர்மம் செய்து வாழ்ந்து மரணித்து விட்டார், அதற்காக மாத்திரம் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடாது. அப்ப எப்ப கிடைக்கும்?
நாம் செய்த காரியத்திற்கு இறைவன் அதை திருப்தி கொண்டு இறைவன் அதிலே நமக்கு கூலி வழங்கினால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம பார்க்க தவறுகிறோம். நல்ல காரியம் செய்கிறோம், நல்ல விதமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் நாம் கவனிக்க தவறக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த காரியங்கள் எல்லாம் இறைவன் திருப்தி பெறக்கூடிய அடிப்படையில் இருக்கிறதா? இறைவன் கூலி தரக்கூடிய அடிப்படையில் இருக்கிறதா? இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய அடிப்படையில் இருக்கிறதா? இதை பார்த்தாலே இன்றைக்கு முஸ்லிம்களிடத்தில் ஏராளமான பிரிவுகள் இருக்காது, முஸ்லிம்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்காது. இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் தர்காவுக்கு செல்லக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, அது நன்மை நினைச்சு தானே செய்கிறாங்க, இஸ்லாத்தில் உள்ளது நினைச்சு தானே செய்கிறாங்க. அது பாவம் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும், இதனால் எனக்கு நரகம் தெரிஞ்சு யாரும் தர்காவுக்கு போகிறாங்களா? அப்ப தர்காவுக்கு போகிறவங்க சிந்திச்சு பார்க்கணும், இது அல்லாஹ் பொருத்திக்குவானா? நாம் செய்கிற இந்த காரியம் இறைவன் திருப்திப்படக்கூடியதா? அல்லாஹ் அன்றி வேறு யாரையும் அழைத்தால் அதை இறைவன் விரும்புவானா, இறைவன் வெறுப்பானா? இப்படி சிந்திச்சா தர்காவுக்கு போகிற முஸ்லீம்கள் இருப்பாங்களா? அதே போல முஸ்லீம் சமுதாயத்தில் இறைவன் மார்க்கம் என்று எதை பின்பற்ற சொல்கிறான்? தன்னுடைய வகையை பின்பற்ற சொல்கிறான். இப்போ ஒரு முஸ்லீம் தன்னுடைய வகையை பின்பற்றுவார், இறை செய்தியை பின்பற்றுவார் என்று சொன்னால் அது இறைவன் திருப்தி பெறக்கூடிய ஒன்று. அதற்கு மாற்றமாக பெரியாரை பின்பற்றினால், மகான்களை பின்பற்றினால், தலைவர்களை பின்பற்றினால், நபி தோழர்களை பின்பற்றினால், இமாம்களை பின்பற்றினால், மார்க்கம் என்று அவர்களுடைய கருத்தை எடுத்தால் அது நன்மையா? சிந்திச்சு பார்க்கணும். இதை இறைவன் திருப்திப்படுவானா? அப்ப குர்ஆன் எடுத்து புரட்டணும். அல்லாஹ் நீங்க வந்து மார்க்கம்னு சொன்னா உங்க தலைவர்களை பின்பற்றலாம், உங்க பெரியாரை பின்பற்றலாம், உங்களுடைய இமாம்களை பின்பற்றலாம், நபிகள் நாயகத்துடைய தோழர்களை பின்பற்றலாம் இப்படின்னு அல்லாஹ் சொல்லி இருந்தா அதை அல்லாஹ் திருப்திப்படுத்துப்பா. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீ இறை செய்தியை மட்டும் பின்பற்றி, வகியை மட்டும் பின்பற்றி, என்னிடத்திலிருந்து என்ன வந்துச்சோ அதை மட்டும் பின்பற்றி, இப்படி அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது இதற்கு மாற்றமான பின்பற்றுதல் இருந்தால் நமக்கு இறைவனுடைய திருப்தி கிடைக்குமா கிடைக்காதா? இப்படி எல்லாவற்றையுமே நாம் சிந்தித்து பார்த்தோமே ஆனால் எதுவெல்லாம் இறை திருப்தியோ, எதையெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வானோ அதுக்கு மாத்திரம்தான் நமக்கு நன்மை. அது இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய காரியங்கள் செய்திருந்தாலும் நமக்கு நன்மை கிடைக்காது. அதற்கு உதாரணமாக அல்லாஹ் குர்ஆன்ல பல தீமைகளுக்கான தண்டனைகளை சொல்றான். குர்ஆனில் ஒரு இடத்தில் இறைவன் பேசுகிறான், தொழுகையாளர்களுக்கு கேடுதான் என்கிறான். என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கோமா? தொழுகையாளிக்கு கேடு, தொழாதவனுக்கு கேடு என்று சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் உண்டு. இஸ்லாத்தில் கடமையாக்கப்பட்ட வணக்கம், அதை செய்யவில்லை, அதனால் உனக்கு கேடு என்று இறைவன் சொல்கிறான் என்று எடுத்துக்கொள்ளலாம். தொழுத உனக்கு கேடு என்கிறான்.
ஒரு மது அருந்தியவனுக்கு கேடு என்றால் நியாயம் இருக்கிறது, வட்டி வாங்கியவனுக்கு கேடு என்றால் நியாயம் இருக்கிறது, விபச்சாரம் புரிந்தவனுக்கு கேடு என்றால் நியாயம் இருக்கிறது. இறைவன் கடமையாக்கிய இறை வழிபாட்டில் ஈடுபட்ட மனிதனுக்கு கேடு என்கிறான். ஏன் தெரியுமா? காரணத்தை இறைவன் விளக்குகிறான். அவன் தொழுகையிலே நிற்கிற பொழுது பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகிறான். தொழுகையிலே நிற்கிற பொழுது சோம்பலாக நிற்கிறான். இறைவன் முன்னால் இருக்கிறோம், இறைவன் நம்மை பார்க்கிறான், இறைவனிடத்தில் உரையாடுகிறோம் என்ற பணிவோடு பயத்தோடு அழுது தொழுது கண்ணியமான முறையில் நிற்பதற்கு பதிலாக ஏதோ பொடுபோக்காக பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம், தக்பீர் கட்டிட்டோம், ருக்கு செஞ்சிட்டோம், சுஜூது செஞ்சோம் அப்படின்னு நினைச்சு நிற்கிறானே, அந்த மாதிரி சோம்பலான தொழுகையாளிக்கு கேடு. அதே போல பிறர் பார்க்கணும்னு தொழுதா, இப்போ தொழுதா மாத்திரம் நன்மை கிடையாது. தொழுகையில் நம்முடைய நியத்து எப்படி இருக்குது? அல்லாஹ் திருப்திப்படுவான் என்று இருக்கிறதா அல்லது பிறர் பார்க்க வேண்டும் என்று இருக்கிறதா? நம்மளே இதை யதார்த்தமா சைத்தான் அப்படிதான் வருவான். சைத்தானுடைய வேலை என்ன? மனிதனை வழிகெடுக்கணும். ஒரு மனுஷனை வந்து தொழுகையாளியா இல்லாமல், இபாதத்தாளியா இல்லாமல், பள்ளியாசல் பக்கமே தலை வச்சு படுக்காத ஒரு ஆளை அல்லாஹ் ஆக்கிட்டான், சைத்தான் ஆக்கிட்டான்னு வைங்க. அவனுடைய டார்கெட் அவன்கிட்ட முடிஞ்சிட்டு மறுபடியும் அவன்கிட்ட போக மாட்டான். ஏன்? ஆல்ரெடி அவனை வழிகெடுத்துட்டான், ஆல்ரெடி அவன் தொழுகையாளி இல்லை, ஆல்ரெடி அவன் ஒயின் ஷாப் வாசலில் தான் உட்கார்ந்து இருக்கிறான், ஆல்ரெடி அவன் தேட்டரில் தான் அவன். அப்போ அவன்கிட்ட மேலும் மேலும் அவன் சைத்தானுடைய வேலை இருக்காது. சைத்தான் ஆல்ரெடி அவன்கிட்ட போயிட்டான். இன்னொரு மனிதர் இருப்பார், பள்ளியாசல்லே இருப்பார், தொழுகையாளியாக இருப்பார், இபாதத்தாளியாக இருப்பார், நல்ல காரியம் செய்வார், தீமைகளை விட்டு விலகி இருப்பார். இவர்கிட்ட எப்படி சைத்தான் வருவான்? தான் செய்கின்ற அமல்களை முறியடிப்பதற்காக சைத்தானுடைய சதிவலை எப்படி இருக்கும்? செய்கின்ற அமல்களை இறை திருப்தியை விட்டு தள்ளி பிறருக்காக செய்ய வைப்பான். நம்மளே பார்க்கலாம், பள்ளிவாசல் வந்து தக்பீர் கட்டி தொழுவோம். யதார்த்தமாக தொழுவது எப்படி இருக்கும்? யாருமே இல்லாதப்ப தொழுவ ஒரு மாதிரியாக இருக்கும். பக்கத்தில் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்குறாங்க, அப்படின்னா அந்த தொழுகை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர் பார்க்குறாரு, நம்ம பாட்டி ஒரு 4 நிமிஷத்தில் 4 ரக்காத்தை முடிச்சிட்டோம்னா என்னடா இப்படி தொழுகிறான்னு நினச்சிருவாரு. ஒரு 10 நிமிஷம் இழு, நில்லு நில்லு, தக்பீர் கட்டு, ருக்கு செய், சஜிதா நீண்ட நேரம் செய், இப்படின்னு சைத்தான் நம்முடைய உள்ளத்தில் வருவான். அப்போ அந்த தொழுகை யாருக்காக தொழுத? அல்லாவுக்காக தொழுதியா? பக்கத்தில் உட்கார்ந்த அடுத்த மனுஷனுக்காண்டி தொழுதியா? மறுமையில கூலி தரப்போறது யார்? உங்கள் ஊர்காரங்க வந்து பள்ளிவாசல்ல உன்னை பார்த்து பெரிய தொழுகையாளிப்பா, இவர் தொழுதாருனே அவ்வளோ நிதானமாக தொழுவார், அவ்வளோ பணிவாக தொழுவா அப்படின்னு சொல்லணும் தொழுதியா? அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையாளிக்கு அப்படிப்பட்ட தொழுகையாளிக்கு கேடுதான் என்று.
இது நம்முடைய உள்ளத்தில் சைத்தான் இயல்பாகவே இப்படிப்பட்ட ஒரு குணத்தை போட்டு விடுவான். நாம கவனமாக இருக்கணும். நாம் செய்கிற எந்த அமல்களையுமே உலகில் பார்க்கின்ற யாருக்காகவும் செய்துவிடக்கூடாது. யாரும் பார்த்து நம்மை புகழ்ந்து விடணும், யாரும் பார்த்து நம்மை பாராட்டி விடணும், இவரை மாதிரி வருமா, அவரை மாதிரி இபாதத் அப்படிங்கிற பேருக்காண்டி செஞ்சிடக்கூடாது. நான் செய்கிறது எனக்கும் என்னுடைய ரப்புக்குமானதாக இருக்கணும். அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நபிமார்கள் கவலைப்பட்டார்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஏராளமான முன்மாதிரி இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். தன்னுடைய தோழர் என்று மனிதர்களில் குறிப்பிட்ட ஒரே மனிதர் இப்ராஹிம் நபி, இறை தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏகத்துவவாதிகளுக்கு, இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற முஸ்லிம்களுக்கு இப்ராஹிம் நபியிடத்தில் ஏராளமான முன்மாதிரிகளை இறைவன் சொல்கிறான். அதில் ஆகச்சிறந்த முன்மாதிரி என்ன தெரியுமா? இப்ராஹிம் நபி அவர்கள் மஸ்ஜிதுல் ஹரமை புனர்நிர்மாணம் செய்கிறார்கள். காபத்துல்லாவை முதல் ஆலயம், புனிதமிக்க ஆலயம். இன்றைக்கு ஒரு நாளைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் குழுமுகிற ஆலயம். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் குழுமுகிறார்கள் என்றால் அதற்கு பின்புலத்திலே இப்ராஹிம் நபியுடைய தியாகமும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபத்துல்லாவை, மஸ்ஜிதுல் ஹரமை புனர்நிர்மாணம் செய்கின்ற வேலையை முதல் முதலாக ஆதம் நபி கட்டுறாங்க. அவங்க அதில் வழிபாடு செய்கிறாங்க. பல ஆண்டுகள் அது வந்து சிதிலமடைஞ்சு கிடக்குது. அப்போ தான் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை வந்து அவங்களுடைய மனைவி மக்களை போய் அங்கே விட்டுட்டு வர சொல்கிறான். அது ஒரு வரலாறாக வரும்ல. அப்படிப்பட்ட சம்பவத்துக்கு அப்புறம் அந்த மஸ்ஜிதுல் ஹரமை, காபத்துல்லாவை சுற்றி இருக்கிற பள்ளிவாசலை இப்ராஹிம் நபி அவர்கள் புனர்நிர்மாணம் செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய பணி! இன்னைக்கு சாதாரணமாக உலகத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டால் பள்ளிக்காக பொருளாதாரத்தை தந்தால் அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புறான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பள்ளிவாசல் இருக்குதுல்ல, இந்த பள்ளிவாசலுக்காக யாரெல்லாம் ஆரம்பத்தில் உழைத்தார்களோ, யாரெல்லாம் பொருளாதாரம் தந்தார்களோ, யாரெல்லாம் இதற்காக உடல் உழைப்பு செலுத்தினார்களோ, அவர்கள் அத்தனை பேருக்கும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை உத்தரவாதமாக இருக்கிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய கேரண்டி அது, மனுஷன் சொன்ன கேரண்டி கிடையாது. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிவாசலும் யாரெல்லாம் கட்டினாங்களோ அத்தனை பேருக்கும் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது. இது சாதாரண பள்ளி, ஒவ்வொரு ஊரில் இருக்கிற பள்ளிக்கு. இதை தாண்டி மிக புனிதமானது காபத்துல்லா. அங்கே தொழுதால் அதற்கான நன்மை இங்கேயெல்லாம் விட அதிகமான நன்மை. அப்படிப்பட்ட காபத்துல்லாவை, மஸ்ஜிதுல் ஹரமை புனர்நிர்மாணம் செய்கின்ற வேலை என்பது எவ்வளோ பெரிய உயர்ந்த வேலை, மற்ற பள்ளிவாசலை கட்டுகிறதை விட ஆகப்பெரிய வேலை. இன்னைக்கு எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் கியாமத்து நாள் வரையும் வந்து அங்கே தொழுகிறார்களோ, வழிபடுகிறார்களோ, ஹஜ்ஜு செய்கிறார்களோ, உம்ரா செய்கிறார்களோ, அத்தனை பேருடைய நன்மையில் ஒரு பங்கு இப்ராஹிம் நபிக்கு போகுமா போவாதா? அவ்வளோ பெரிய வேலை தானே. அந்த நன்மையை நம்ம கணக்கிட முடியுமா? வார்த்தைகளால் வர்ணிக்க முடியுமா? அப்படிப்பட்ட நன்மைகளுக்கான ஆரம்ப புள்ளியாக அந்த மஸ்ஜிதுல் ஹராமை புனர்நிர்மாணம் செய்துவிட்டு இப்ராஹிம் நபி அவர்கள் நாம் பெரிய காரியம் செய்துவிட்டோம், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நன்மையை சம்பாதித்து விட்டோம் என்று இருமார்போடு இல்லாமல் இறைவனிடத்திலே இரு கரமேந்தி பிரார்த்தித்தார்கள். ரப்பனா தகப்பல் மினா, இறைவா இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிட்டோம், அல்லாட்ட உயர்ந்த கூலி அப்படின்னு போயிடல, இதை ஏத்துக்கடா அல்லாஹ், இந்த காரியத்திற்கான கூலி எனக்கு தாடா அல்லாஹ் என்று கேட்டார்கள். ஆகப்பெரிய இடத்தில் இருந்த இறை தோழரான இப்ராஹிம் நபி அவர்கள் கூட தான் செய்த மிகப்பெரிய பணியை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் செய்கின்ற காரியங்களை அத்தனையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று உத்தரவாதம் இருக்கிறதா? நாம் செஞ்ச காரியத்துக்கெல்லாம் எங்கேயாவது பிறர் பார்ப்பதற்காக பிறருக்காக என்று இருக்கும் என்றால் அதை துடைச்சி தூர எறிஞ்சிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி யா அல்லாஹ் இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள் என்று நாம் கேட்கணும். ஒவ்வொரு அமல்களை நல்ல காரியங்களை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதிலே ஏதாவது குறை இருந்தால், நான் தவறு இழைத்து இருந்தால் அதற்காக இந்த காரியத்தை ஏற்காமல் விட்டுவிடாத இறைவா, நோன்பு நோற்றோம், கடினமான வேலை, மிகப்பெரிய காரியம் செஞ்சுட்டோம் அப்படின்னு நமக்கு நன்மை, மிக உயர்ந்த நன்மை மார்க்கம் சொன்னிச்சு. நோன்பாளியுடைய வாயிலிருந்து வருகிற வாடை இறைவனிடத்தில் கஸ்தூரி மனத்தை விட மேலானதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நோன்பாளி நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஸ்பெஷல் கேட்டு வழியா ரையான் என்ற வாசலின் வழியாக அழைக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நோன்பாளிக்கு இறைவன் நானே கூலி வழங்குவதாக அல்லாஹ் சொல்கிறான் என்று நபிகளார் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் கூலி வழங்க போறான். ஆனால் அல்லாஹ் அதை நோன்பாளியை மாத்திரம் குறிப்பிட்டு நோன்பாளிக்கு நானே கூலி வழங்குறேன்னு சொல்றான். அப்போனா நோன்பை அல்லாஹ் அவ்வளோ உயர்வாக பார்க்குறான். ஏன்னா அது அவ்வளோ ஒரு சிரமமான வணக்கம். அப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை நிறைவு செய்த நாம் அந்த வணக்கம் முடிந்த ரமலானுக்கு பிறகு இறைவனிடத்தில் கையேந்தி, இறைவா நான் ஒரு மாத காலம் வைத்த நோன்பை நீ ஏற்றுக்கொள் என்று கேட்டோமா? இந்த நோன்பில் ஏதேனும் தவறு இழைத்திருந்தால், மனிதன் என்ற அறியாமையிலே, மனிதன் என்ற முறையிலே இந்த நோன்பு என்னை பாழாக்குகிற அடிப்படையில் ஏதேனும் ஒரு காரியம் நடந்திருந்தால் என்னை மன்னித்து இந்த காரியத்தை, இந்த அமலை ஏற்றுக்கொள் என்று நாம் இறைவனிடத்தில் கேட்கணும். எல்லா காரியத்துக்கும் அப்படிதான். நல்லா தர்மம் செய்வோம். தர்மத்திற்கு அல்லாஹ் மிக உயர்ந்த பார்வையை பார்க்கிறான். பொருளாதாரத்தை வாரி வழங்கி தர்மம் செய்வது என்பது அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த ஒன்று.
அதுக்கு அல்லாஹ் திருப்பி தரக்கூடிய ரிசல்ட்டு சாதாரணமானது கிடையாது. ஒருத்தர் ஒரு ரூபா தர்மம் செஞ்சால் அல்லாஹ் அவருக்கு திரும்ப 700 ரூபாயா தருவதாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் ஒரு தானியம், அது 7 கதிர்களை முளைக்க செய்யும். அந்த 7 கதிரிலையுமே ஒவ்வொரு கதிரிலையும் 100 தானியம் இருக்கும் என்கிறது குர்ஆன். நீ செஞ்சது ஒன்று, உனக்கு திரும்ப வர்றது 700. செஞ்சது மாதிரியே திரும்ப ரிட்டர்ன் ஆகாது, அதை விட அதிகமாக ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது தர்மம். இந்த தர்மத்தில் கூட நம்ம இடத்துல சைத்தான் வந்துடுவான். நம்ம கொடுக்குற காசு யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக இருக்கணும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி, அல்லாஹ்வுடைய நன்மையை நாடி, அல்லாஹ் இதற்காக எனக்கு கூலி வழங்கணும் அப்படின்னு இருக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் வருவான், 4 பேர் பார்த்து நம்மளை பார்த்து பெரிய கொடை வள்ளல் பாய், ஊர்லேயே இவரை மாதிரி தர்மம் செய்யறதுக்கு ஆள் இருக்க முடியாது, கொடுத்து கொடுத்து செவந்த கைன்னு சொல்லுவோமே அது இவர் தான் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லணும் நம்ம நினச்சிடக்கூடாது. 4 பேர் பார்க்கறதுக்காகவே அதிகமாக என் பேரில் இவ்வளோ போட்டுங்க பல பேர் சொல்வதை கேட்கும். ஏன் இது யாருக்காக? நீ அல்லாவுக்காக நீ செஞ்சியா? அந்த பார்த்த 4 பேர் உன்னை பெருமை பாராட்ட வேண்டும் செஞ்சியா? இப்படி செஞ்சால் நம்முடைய தர்மத்தினுடைய கூலி நமக்கு கிடைக்காது. இப்படி செஞ்சால் நமக்கு தர்மத்தினுடைய பிரதிபலன் கிடைக்காது. குறிப்பாக அல்லாவிற்காக நாம் தர்மம் செய்கிறோம் என்பதை எப்பொழுது நம்முடைய உள்ளளவில் ஏற்றுக்கொள்கிறோம் தெரியுமா? ஒருவர் உங்களிடத்திலே யாசகம் கேட்டு வருவார், அவரிடத்துல நாம் நடந்துக்கிற முறையே நமக்கு அதை காமிச்சு தந்துடும். ஒருத்தர் யாசகம் கேட்டு வரும் பொழுது நாம் எப்படி டீல் பண்ணுவோம்? ஒருத்தர் காசு கேட்டு, சார் ஐயா ரொம்ப பசியாக இருக்குது, ஒருவேளை சாப்பாடுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்டு வராருன்னு வைங்க. அவரிடத்துல பணிவா கனிவா மென்மையா நாம் டீல் பண்ணணும்னு வைங்க, அது அல்லாவுக்கானு அர்த்தம். ஏன்னா அல்லாவே அப்படி தான் சொல்கிறான். நாளை மறுமையில் நான் பசின்னு வந்தேனே, எனக்கே நீ சாப்பாடு தரலை அப்படின்னு மனுஷனை பார்த்து கேட்பானா? மனிதன் ஆச்சரியத்தோடு, இறைவா உனக்கு பசியா, நீ பசின்னு வந்தியா? எனக்கு சோறு போடுறவன், என்னை காப்பாற்றுகிறவன், என்னை வாழ வைக்கிறவன், ஒவ்வொரு நாளும் நான் உன்னிட்ட துவா செஞ்சிட்டு இருந்தேன், நீ பசின்னு வந்தியா? ஆமா, ஒரு மனிதன் உன்னிடத்தில் பசின்னு வந்தானே, அவனுடைய தேவையை போக்கியிருந்தால் அந்த இடத்தில் என்னை பார்த்திருப்பாய், என்னுடைய தேவையை போக்கியது போல் என்று இறைவன் சொல்வானாம். இப்போ உலகில் நாம் மனிதனுக்காக செய்கின்ற அனைத்துமே அது இறைவனுக்காகவே இறைவனுக்கே செய்தது போன்று ஆகும். அப்ப நாம் ஒருத்தர் யாசகம் கேட்டு வரும் பொழுது நம்மளோட உயர்ந்த மனிதனுக்கு நாம் தரும் பொழுது எப்படி தருவோம்? எவ்வளோ பணிவா, எவ்வளோ ரெஸ்பெக்டாக தரணும். ஆனால் இன்றைக்கு நாம் யாசகம் கேட்டு வரக்கூடியவர் எப்படி நடத்துகிறோம்? நம்ம பார்வையே ஒரு மாதிரியான துணியில் காமிச்சு கொடுத்துரும். அவங்கள அப்படியே ஏளனமாக பார்த்து ஏளனமாக பேசி, இரு இரு வர வாசல் நிப்பா, கொஞ்ச நேரம் பொறுப்பா, கத்திக்கிட்டே இருக்க வரமா அப்படின்னு, ஏன் இவ்வளவு கூச்சல், ஏன் இவ்வளவு சத்தம் ஏன் அவர்களை அதட்டக்கூடிய துணி? அவன் நம்மிடத்தில் கேட்டு வருகிறான், கேட்கிற இடத்தில் அவன் இருக்கிறான், கொடுக்கிற இடத்தில் நாம் இருக்கிறோம். எனவே அந்த தோரணையோடு கம்பீரத்தோடு கொடுத்தாதான் கொடுப்பதற்கே ஒரு மரியாதை நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி கொடுத்தா நீ யாருக்கு கொடுத்த? அல்லாஹ்வுக்காண்டி கொடுத்தியா? அல்லாஹ்வுடைய நன்மை எதிர்பார்த்து கொடுத்தியா? இது அல்லாஹ்வுக்காகவே கொடுப்பது போல் என்று நினைத்து கொடுத்தியா? அப்படி கொடுத்தோம்னா நம்ம அந்த நேரத்தில் நம்மளை உயர்வானவர்களாக, நம்மை பெரியவர்களாக, நம்மை உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களாக நாம் நினைக்கவே மாட்டோம். அப்போ எல்லா இடத்துலையுமே நாம் இறை பொருத்தத்தை நாடி, இறை திருப்தியை நாடி, இறைவனிடத்தில் நன்மையை நாடி செய்கிற பொழுது இந்த மாதிரி பெருமை, ஆணவம், அகம்பாவம், நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது. பிறர் பார்க்கணும், பிறர் புகழணும், பிறருக்காக செய்யணும். உலகத்தில் இருக்கிற மனிதன் 1000 பேர் 1000 மாதிரி நினைச்சா என்ன, நம்ம மனுஷனுக்காண்டி செய்கிறோமா? நம்ம ஒரு விஷயத்தை கவனத்தில் வைக்கணும். உலகத்தில் இருக்கிற மனுஷனை, எந்த மனுஷனையும் 100% திருப்திப்படுத்தவே முடியாது. நீங்கள் ஒருத்தருக்காக எவ்வளவுதான் செய்யுங்க, ஒரே ஒரு தடவை நீங்கள் செய்கின்ற உதவியை நிறுத்தி பாருங்கள், அவர்களுடைய சுயரூபம் நமக்கு தெரியும். யாராக இருந்தாலும் சரிதான். எந்த மனுஷனையும் 100% உலகில் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய காரியம் இந்த மனிதனுக்காக இருக்கக்கூடாது. நம்மை படைத்த, நமக்கு நாளை மறுமையிலே தீர்ப்பளிக்கின்ற அல்லாஹுவிற்காக, அல்லாஹுடைய திருப்திக்காக, அல்லாஹுடைய திருமுகத்திற்காக, அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் செய்வோம் என்றால் அதுதான் ஆகப்பெரியது. அல்லாஹ் நம்மை திருப்தி கொண்டு விட்டான் என்று சொன்னால் அதைவிட இந்த உலகில் மிகப்பெரியது எதுவுமே இருக்க முடியாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆனில், நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளுக்காக சொர்க்கத்தில் கிடைக்கின்ற வளங்களை எல்லாம் அல்லாஹ் பட்டியலிடுறான். சொர்க்கத்தில் சொர்க்கவாசி எப்படியெல்லாம் இருப்பார் எல்லாத்தையும் சொல்லிட்டு, அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை, கற்பனை செய்ய முடியாத வாழ்க்கை, எந்த மனுஷனும் உலகத்தில் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கை, எல்லாத்தையும் அல்லாஹ் பட்டியலிட்டு விட்டு இறுதியாக குறிப்பிடுகிறான், வா ரில்வானு மினல்லாஹி அக்பர். இவை அனைத்தையும் விட அல்லாஹ்வுடைய திருப்தியே ஆகப்பெரியது. இதெல்லாம் என்ன சொர்க்கம், இதெல்லாம் என்ன இன்பம், இதில் கிடைக்கின்றதெல்லாம் என்ன, இதையெல்லாம் விட இறைவனுடைய திருப்தியே ஆகப்பெரிய ஒன்று என்கிறான் இறைவன். அல்லாஹ்வுடைய திருப்தி தான் மஸ்ட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு. அது இருந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும், நாளை மறுமை வாழ்க்கையும் விசாலமாக இருக்கும். ஏன்னா அவன்தான், அவனுடைய முகம்தான், அவன்தான் மறுமையிலே தீர்ப்பளிப்பதற்காக இருக்க போகிறான். அவன்தான் நம்மை மறுமையிலே சொர்க்கமா நரகமா என்பதை ஜட்ஜ்மெண்ட் தரப்போகிறான். அப்போ இதை உணர்ந்து கொண்டு நாம் உலகில் செய்கின்ற அத்தனை காரியத்தையுமே இறை திருப்தி எதிர்பார்த்து இறைவனுக்காக செய்து இறைவனிடத்தில் நன்மையை வழங்க பெறக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.